டிப்பரை நிப்பாட்டி கூட கொளிச்சு செஞ்சுக்கலாம்.
ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கவங்க அனைவருக்கும் வணக்கம்.
இந்த அளவுக்கு மண் வச்சா கூட போதும். எப்படி?
நான் எதுக்காக இந்த பதிவை வெளியிடுறேன்னா, நான் ஐயாவோட மந்திரத்தை உச்சரித்து இப்போ நான் வந்து பலன் அடைஞ்சிட்ருக்கேன்.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும், புழு புட்டுலாம் வராத அளவுக்கு. ஆமாம் ஆமாம். எல்லாம் பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வச்சல.
இப்போ நீங்கள் இந்த வீடியோலேயே பட்டர்ஃப்ளை பார்த்துட்ருப்பீங்க. ஆக்சுவலாக நான் இந்த பட்டர்ஃப்ளை ஷூட் பண்ணையில் கேளக்கியர் ஐயாவோட காட்சி தான் எனக்கு தெரியாது. ஏன்னா நான் இந்த விஷயத்தை கேள்விப்படுறதுக்கு முன்னாடியே இது எங்களோட குடிசை வீடு, இதை நாங்கள் கட்டிகிட்ருக்கோம். இப்போ நான் அந்த குடிசைக்கு போகையில் இந்த ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளையை நான் பார்க்குறேன். இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு தான் நான் வீடியோ எடுக்கிறேன். இதுக்கு முன்னாடியே நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிகிட்ருக்கேன். பண்ணிகிட்ருக்கையில் அதுக்குண்டான தேடுதல், சரி இதை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு யூடியூப்பில் தேடையில் அசோகா சார் மூலமாக இந்த விஷயம் கேளக்கியர் சித்தரை பற்றி நான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். அப்போ அந்த பட்டர்ஃப்ளை எனக்கு அப்போ கூட எனக்கு தெரியல நான் பார்த்துருக்கேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம அந்த மந்திரத்தை உச்சரித்து பார்க்கலாம், நன்மைகள் நமக்கு நடக்கும் அப்படின்ட்டு மைண்டில் திங்க் பண்ணுறேன். பண்ணிவிட்டு சரிங்க நீங்கள் புதுசாக அகல் விளக்கு வாங்கிட்டு வாங்க, நெய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் சரி ஓகே அப்படியே அதை வச்சுட்டு கொஞ்சம் படுத்துக்கிட்டே சரி எப்படி நம்ம அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறது அப்படின்னு ஒரு தடவை சொல்லி பார்க்குறேன். ஒரு 3 டைம்ஸ் சொல்லி பார்க்குறேன் ஃபுல்லாக. சொல்லி பார்த்துட்டு சரி ஓகே கொஞ்சம் வெளியே போவோமே அப்படின்னு வெளியே வந்து பார்த்தா வீட்டில் அதே பட்டர்ஃப்ளை, வீட்லேயும் நான் அதோட வீடியோவும் இருக்குது. நான் உங்களுக்கு கடைசியாக அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். அப்போ இது என்ன, நம்ம இன்னும் பூஜையை ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ளேயே நம்மளுக்கு காட்சி கொடுத்துருக்காங்களே, நான் அந்த அதிசயத்தை என்னால் நம்பவே முடியல. உங்களுக்கு எப்படி அந்த அந்த ஃபீல், அந்த உணர்வை நான் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எங்களுக்கும் நிறையா கடன் பிரச்சனைகள், உடல் ரீதியாக பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. அந்த பிரச்சனைகள் வந்து ஒன்று ஒன்றா குறையிறத நாங்கள் கண்கூடாக பார்க்குறோம். குடும்பத்துலேயும் நிம்மதி கிடைக்குது. அந்த ஒரு ஒரு பேச்சே வரல, எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே பாருங்கள், அந்த மந்திரத்தை ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக அப்படின்னு உச்சரிங்க. 108 தடவை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் எல்லாருமே நடக்கும். அது எப்படி அந்த ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை எல்லாருக்கும் கனெக்ட் ஒரே மாதிரியே எப்படி வருதுன்னு எனக்கு புரியல. நம்ம அறிவுக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குது. அதை எல்லாருமே உணருங்க, எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் என்னென்ன அனுபவத்தை சந்திச்சிங்கன்னு எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.